எல்லாருக்கும் வணக்கம். நான் இப்ப சேலம் பனமரத்துப்பட்டி ஏரியை தான் வந்து சேலத்தினுடைய பெருமைகள் ஒண்ணு, அதோட சிறப்புகளை பாக்குறதுக்கு தான் வந்திருக்கிறேன். இந்த பனமரத்துப்பட்டி ஏரி வந்து த- தமிழகத்திலே வந்து முழுக்க முழுக்க ப- குடிநீர் தேவைக்காக உருவாக்கப்பட்ட ஏரி. மற்ற ஏரியெல்லாம் பாசனத்துக்கு இருக்கு. இது மக்கள் தாகம் தீர்க்க உருவாக்கப்பட்ட ஏரி. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நானூறு ஏக்கருக்கு மேல உள்ள இந்த ப- பறந்து விரிந்த இந்த அ, ப- பனமரத்துப்பட்டி ஏரி சேலம் மாநகராட்சியினுடைய பராமரிப்புல இருக்கு. ஜருகுமலை, போதமலை, இங்க பெய்யக்கூடிய மழை, இங்க வாழப்பாடி பக்கம் இருக்க தண்ணி எல்லாம் இங்க வந்து சேருது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னுல கட்டப்பட்டது. சேலத்துக்கு முதல் முதல்ல குடிநீர் குழாய் மூலம் தண்ணீர் வழங்கிய ஏரி இந்த பனமரத்துப்பட்டி ஏரி தான். நமக்கு தண்ணி கொடுக்கறவங்க தாய் மாதிரி அந்த பனமரத்துப்பட்டி ஏரி நமக்கு ஒரு தாய். அதே போல சேலத்தின் அஹ், அம்மாப்பேட்டையில் இருக்கக்கூடிய அஹ், ஒரு க- தண்ணீர் நீரேற்றும் நி- நிலையத்துக்கும் இந்த பனமரத்துப்பட்டி ஏரிக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு பந்த பாசம் உள்ளது. கிட்டத்தட்ட இங்கிருந்து பதிமூணு கிலோமீட்டருக்கு பூமியில குழாய் பதித்து எந்த மோட்டார் உதவியும் இல்லாமல் கிராவிட்டி முறையில ஈர்ப்பு விசையிலேயே தண்ணீர் அங்க நிரம்பும்படி சொல்ல ச- ச- ஒரு டெக்னாலஜி இல்லாத கா- வளர்ச்சி இல்லாத காலத்திலேயே அந்த காலத்துல அஹ், பொறியாளர்கள், மாநகராட்சி அதிகாரிகள் எல்லாம் செஞ்சு கட்டி முடித்த சிறப்புள்ள க- ஏரி இந்த பனமரத்துப்பட்டி ஏரி. இது ஒரு சேலத்தின் வேடந்தாங்கல்னு சொல்லக்கூடிய அரிய பறவை இனங்கள்லாம் வந்து போகும். நிறைய திரைப்படங்கள் எல்லாம் படமாக்கப்பட்டது. ஸோ ஏரிக்கரையின் மேலே போறவளே பொன்மயிலே பாட்டு எல்லாருக்கும் தெரியும். அந்த படமாக்கப்பட்ட ஏரி இதுதான். இப்ப இந்த ஏரி வந்து மிக விரைவில் கருவேல மரங்களால் இப்ப இருந்தா கூட மிக விரைவில் இது ஒரு சுற்றுலா தலமாக மாறுவதற்கான முயற்சிகளை சேலம் மாநகராட்சி மேற்கொண்டு வருகிறது. நன்றி, வணக்கம்.